கடந்த இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங் நாலு மணிக்கு நமக்கு ஒரு கால் வருது அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி கால் பண்ணுறாங்க அந்த கால் பேஸ் பண்ணி நம்ம போலீஸ் டீம் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகும்பொழுது அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் போஸ்ட் டீம்னு கமிட்டி அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு ஒரு கமிட்டி இருக்கும் அதில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸரும் அந்த பாதிக்கப்பட்ட மாணவியும் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போடுறோம் எஃப்ஐஆர்ன்றது ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு பாதிக்கப்பட்டவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை அப்படியே எழுதணும் அதில் வந்து போலீஸ் வந்து எந்த திருத்தமோ அடித்தளம் பண்ணக்கூடாது அதுதான் சிலர் வந்து தெரியாமல் சொல்கிறாங்க எஃப்ஐஆர் எப்படி போட்டிருக்கலாம் எஃப்ஐஆர் அப்படி போட்டிருக்கலாம் அப்படி கிடையாது பாதிக்கப்பட்டவங்க எப்படி கொடுக்குறாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே போடணும் அதுதான் எஃப்ஐஆர் அது எஃப்ஐஆர் போட்டோம் எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்க ஆரம்பித்தோம் ஏசி கோட்டுபுரம் தலைமையில் நாலு டீம் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்து விசாரிக்கிறோம் சந்தேகப்பட்ட நபர்களை சிலர் கொண்டு வந்து விசாரிக்கிறோம் விசாரிச்சுட்டு அறிவியல் பூர்வமாக ஆதாரங்களை சே சேகரித்து டவர் லொக்கேஷன் சிடிஆர்லாம் போட்டு அடுத்த நாள் காலையில் இருபத்தஞ்சாவது காலையிலேயே நம்ம அக்யூஸ்ட்டை பிடிச்சிட்றோம் பிடிச்சதுக்கப்புறமும் அந்த குற்றத்தை தான் செஞ்சான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக மேலும் விசாரணைகள் பல செஞ்சு அப்புறம் குற்றத்தை உறு அவன் தான் குற்றவாளி என்பதை உறுதிப்படுத்தின உடனே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறோம் இதுதான் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நடந்தது இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் கே ஒரே நிமிஷம் கத்தக்கூடாது ஒவ்வொருத்தராக கேளுங்க எல்லாருக்கும் சொல்கிறேன் ஒன் பை ஒன் சரி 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 நடவடிக்கை அதாவது சில குற்றங்களுக்கு போக்சோ குற்றங்கள் அதே மாதிரி கிரைம் அகென்ஸ்ட் உமன் இருக்கக்கூடிய சில குற்றங்களுக்கு எஃப்ஐஆர் போடும் பொழுது வாங்க நேர்மா ஆட்டோமேட்டிக்காகவே நேர்ஸ்ல ஆகிடும் பிளாக் ஆகிடும் இப்போ இந்த பிஎன்எஸ் ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ் பொழுது சில டெக்னிக்கல் கிளீஜினாலும் இந்த எஃப்ஐஆர் லாக்காவது இருக்கு அந்த தாமதமான டைமில் ஒரு சிலர் பார்த்துருக்குறாங்க அதை பதிவிறக்கம் செஞ்சுருக்கிறாங்க அவங்க வழியாக லீக் ஆயிருக்கலாம் ஒன்று இரண்டாவது எந்த எஃப்ஐஆரை போட்டாலும் கம்ப்ளைண்ட் இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுக்கணும் அது மேண்டேட்ரி அதுபடி நாம் பெட்டிய விக்டீம்க்கு ஒரு காப்பி கொடுத்தோம் இந்த ரெண்டு வகையில் தான் எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கணும் இந்த எஃப்ஐஆர் வந்து இந்த மாதிரி கேஸில் வெளியே வரக்கூடாது லீக் பண்ணக்கூடாது பண்ணுறது சட்டப்படி குற்றம் அதே மாதிரி அந்த லீக் ஆகியிருந்தால் கூட அதை எடுத்து வச்சுட்டு பெரிய அளவில் விவாதம் செய்கிறதும் சட்டப்படி குற்றம் என்ன குற்றம்னா பாதிக்கப்பட்ட நபரோட ஐடென்டிட்டி அதாவது அடையாளம் எந்த வகையிலுமே வெளியே தெரியக்கூடாது பேர் தான் சொல்லணும் இல்லை அவங்க கொடுக்கக்கூடிய சில தகவலை தகவல்களை வச்சு அந்த பாதிக்கப்பட்ட நபரை நாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தகவல் கொடுத்தாலுமே தவறு அந்த மாதிரி கொடுத்தது வெளியே தெரிய வந்ததுனால இப்போ கோட்டுப்புறத்தில் கோட்டுப்புறத்தில் நம்ம இந்த லீக் பண்ணது எஃப்ஐஆர் போட்டு கேஸ் போட்டுருக்குறோம் இப்போ அதுபடி போட்டு யார் இதை லீக் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்களுக்கும் தகுந்த தண்டுறேன் இது வந்து பொது வெளியிலேருந்து வந்தது தான் கொஞ்சம் கவனமாக கேட்கணும் திருப்பி கேட்கக்கூடாது

அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய கம்யூனிகேஷன்ல அப்படி மறைச்சு போடுவாங்க எஃப்ஐஆர்ல மறைக்கக்கூடாது எஃப்ஐஆர்ல மறைச்சா தெரியும் விஷயம் தகவலும் தெரியாது இதுவரைக்கும் நடந்த புலன் விசாரணையில் இவர் ஒருவர் தான் குற்றவாளி சரிங்களா இவர் அந்த பேசும்பொழுது புலன் விசாரணை தகவலை வெளியே சொல்லக்கூடாது இருந்தாலும் இதை நிறைய பேர் அரசியல் பண்ணுறதுனாலையும் சென்சேஷனலாக அது பேசுறதுனாலையும் சொல்கிறேன் அதில் ஒரு நபரை வந்து பேசும் பொழுது சார்ன்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் கு குறிப்பிட்றாங்க அது வந்து நடக்கலை அது அவன் பொய்யாக சொன்னது குறிப்பாக அந்த அக்கரெண்ட்ஸ் நடக்கும்போது அவன் அந்த ஃபோனை ஏரோப்ளைன் மோடில் தான் போட்டு வச்சுருந்தான் ஸோ அதனால் அது வந்து தவறான தகவல் வேற கேள்வி கேட்டீங்க ஞானசேகரன் மேல சென்னை மாநகரத்தில் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இருபது வழக்குகள் இருக்கு எல்லா வழக்குகளுமே இந்த ப்ராபர்டி கிரைம்பாங்க இல்லையா திருட்டு அந்த மாதிரி வழக்கு ஹவுஸ் பிரேக்கிங் வாங்க கன்னக்கலவு அந்த மாதிரி வழக்கு இவன் மேலே ரவுடி தனம் பண்ணதாகவோ வேறு ஏதாவது பெண்களை அபியூஸ் பண்ணதாகவோ வழக்கு இல்லை நம்மகிட்ட இருக்கிற இருபது வழக்குலையும் அது மாதிரி வேறு எந்த கம்ப்ளைனும் அவன் மேலே வரல இருக்கிறது எல்லாமே இந்த கிரைம் அஃபென்சஸ் அதில் இவனுக்கு ஆறு வழக்கில் கன்விக்ஷன் ஆகிருக்குது மற்ற வழக்கெல்லாம் விசாரணை நடந்துட்டு இருக்குது

வரவில்லை வரல ஆனால் இப்போ விசாரணை உங்களை அனுப்பிச்சிருக்கில்லையா கஸ்டடி எடுத்து விசாரிப்போம் அவனோட ஃபோன்லாம் விசாரித்து பார்க்கும்போது வேறு யாராவது அது பாதிக்கப்பட்டிருந்தால் பாதிக்கப்பட்டவங்களை கன்வின்ஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் வாங்கணும் வரைக்கும் காவல்துறைக்கு புகார்கள் வரல பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு நம்மளோட இப்போ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தான் தெரியும் சிசிடிஎன்எஸ்ல அப்லோட் பண்ணனும்னு அவரோட கடமைங்க தானே பண்ணுவார் அவர் வேலையை செய்யதுக்கு எதுக்கு நடவடிக்கை உங்களோட அசம்ஷன் எல்லாமே தவறான இருக்கும்போது நான் அதுக்கு எப்படி பதில் சொல்றது?

ஆனா சார் அதான் சொல்கிறேன் நான் upload பண்றேன் சார் அது بلاக்க ஆச்சு உங்களுக்கு தெரியாது ஆரம்பிக்கும் போது டெக்னிக்கல் கிளிச்சில் இருந்து ஐபிசில இருந்து பிளென்ஸ் ஆனதுல இது கொஞ்ச நேரம் ஓபன் எக்ஸ்ட்ராடா ஓபன் ஆயிருக்கு அதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா بلاக்குது ஆட்டோமேடிக் بلاக் நாம பண்றதுல ஆட்டோமேடிக் بلاக் சிசிடிவி காட்சியில இருந்து நிமிஷம் ஒரே ஒரே ஒரு நிமிஷம் குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களை சொல்லி கேட்காதீங்க உங்கள் கருத்து நினைக்கலங்கண்ணா அரசியல் கிடையாது பேட்டி கிடையாது நீங்கள் காவல்துறையில் ஏதாவது உங்களுக்கு விளக்கம் கேட்டால் கேட்கலாம் நீங்கள் நீங்கள் உங்களுக்கு என்ன அதில் டவுட்டுன்னு கேளுங்க அவர் சொன்னதுன்னு சொல்லி கேட்க வேணாம் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டேங்க சார் கொஞ்சம் கவனமாக கேட்டீங்கன்னா ஃபர்தர் நிறைய அன்னெசிசரி கொஸ்டின் அவாய்ட் பண்ணலாம் எஃப்ஐஆர்ன்றது பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்கக்கூடிய தகவலை அப்படியே எழுதணும் காவல்துறை நாங்கள் அடித்தல் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சொன்னேன் இல்லையா

ஆ சார் எல்லாமே ரிப்பீட் பண்ண வேண்டியதாக இருக்குது அதான் சொல்லிட்டேனே சார் இது வரைக்கும் புகார் காவல்துறைக்கு வரல இதுக்கு மேலே எதாவது வந்தாலும் நடவடிக்கை எடுப்போம் இல்லை புலன் புலன் விசாரணையில் எங்கள் தகவலுக்கு எங்கள் நாலேஜுக்கு வந்தாலும் அந்த சம்மந்தப்பட்டவர்கள் அணுகி அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து புகார் வாங்கி நடவடிக்கை எடுப்போம் இது வரைக்கும் வரலாம் நான் நம்ம மாண்பு தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் நான் பதவி ஏற்கும் போதும் சரி அவ்வப்பொழுது நடத்தக்கூடிய அத்தனை மீட்டிங்களையும் என்ன சொல்லுவாங்கன்னா காவல்துறை நடுநிலையோடு வேலை செய்யணும் எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது யார் எந்த கட்சின்றதெல்லாம் பார்க்கவே கூடாது அதுபடி தான் நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்குறோம் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு குற்றம் செஞ்ச எந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன்றதெல்லாம் கிடையாது அதை வச்சு மொத்தவங்க அரசியல் பண்ணலாம் எங்களுக்கு அந்த தேவையும் கிடையாது அது காவல்துறையில் வந்து எடுக்கக்கூடிய முடிவுங்க பொதுமக்கள் இருக்கிறாங்களே பொதுமக்கள் எல்லாத்தையும் மறிச்சு நம்ம முடியுமா பொதுமக்கள் நலனா முக்கியம் நம்மளுக்கு பொதுமக்களுக்கு இடங்கள் வர மாதிரி போய் ரோட்டில் மறியல் பண்றவங்கள நம்ம அனுமதிக்க முடியாது அனுமதிக்கப்பட்ட இடங்களும் இருக்கு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை பொறுத்தவரைக்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எழுபது கேமரா இருக்கு அங்கே வந்து டெக்ஸ்கோன்னு சொல்லக்கூடிய எக்ஸவிஸ் மேனை வச்சு அவங்க செக்யூரிட்டி ஆல்ரெடி அண்ணா பல்கலைக்காரத்தை நூற்றி நாற்பது பேர் இருக்கிறாங்க நூற்றி நாற்பது பேர் செக்யூரிட்டி இருக்கிறாங்க அதை மூணு ஷிஃப்ட்டாக போடுறாங்க நாற்பத்தொம்பது பேர் ஒரு ஷிஃப்ட்டு நாற்பத்தொம்பது பேர் ஒரு ஷிஃப்ட்டு அடுத்து நாற்பத்தி ரெண்டு பேர் இதுதான் அவங்க ஷிஃப்ட் அரேஞ்ச்மெண்ட்டு கேட்டு கேட்லாம் போட்டு மேனேஜ் மேனேஜ் பண்ணுறாங்க அது இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு ஸ்டடி பண்ணிட்டு அண்ணா பல்கலைக்காரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மெயின் கேட்ஸ் ஆறு கேட் இருக்குது அது இல்லாமல் ஒரு அஞ்சு பதினோரு கேட் இருக்குது இதை தவிர எப்படி உள்ளார போகிறதுக்கு வாய்ப்பு இருக்க இருக்குது கவர்மண்ட் வால்ஸ்லாம் எங்கே வந்து சின்னதாக இருக்குது, உடஞ்சி இருக்குது, பாரா இது பண்ணிட்டு இருக்கு, ஆய்வு பண்ணிட்டு இருக்கு. பண்ணிட்டு இன்னும் கண்டிப்பாக வளபடுத்தும். அந்த மாதிரி அந்த தகுဝန် கிடையாது. எப்படி தெரியும் எல்லாத்தையுமே பிள்ளை சார் உங்களுக்கு சொல்ல முடியுமா? உங்களுக்கு ஒரு சென்சேஷனல் மேட்ரு உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வேணுங்கிறது அதாவது அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் வாக்கிங் போகிறதுக்கு காலையிலையும் மாலை அளவு பண்ணுறாங்க பொதுமக்களே போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அது உள்ளார போகிற வருதுன்றதுல சந்தேகப்பட்டால் நிறுத்தி கேட்குறாங்க அதனால் இது எப்படின்னு விசாரிச்சு சொல்கிறாங்க காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கோட்டுப்புறம் காவல்நிலை எல்லைக்கு எல்லைக்குள்ளே வருது இது அதாவது மூணு செக்டாராக பிரிச்சுருக்கிறாங்க இந்த அண்ணா யூனவர்சிட்டது ஏ செக்டாரில் வருது இந்த ஏ செக்டாருக்கு நமக்கு மூணு பெட்ரோல் பெட்ரோலைக்கல் இருக்குது அந்த மூணு பெட்ரோல் வைக்கலாம் அட் டைமில் ஒரு பெட்ரோல் வைக்கல் அந்த அனானிவர் இருந்திருக்கும் நீங்கள் அந்த பக்கம் போவங்களா தெரியும் இந்த கேட்ல இருப்பாங்க எல்லாம் அந்த காந்தி மண்டபம் கேட்ல இருப்பாங்க அது இல்லாமல் டூ வீலர் பெட்ரோல் இருக்கு செக்டார் இது வந்து பொதுவாக வெளியே பார்ப்போம் ரன்ஸ் போவோம் இதுக்கு மேலே எப்படி இன்னும் அதை பலப்படுத்துறதுன்னு யோசிப்போம் நீங்கள் சொல்கிற எதுவுமே அங்கே இல்லை இப்போ நசனில் இருபது வழக்கு இருக்குன்ட்டு அதில் அந்த மாதிரி இல்லை மாமல்லபுரம் வேணால் வெரிஃபை பண்ண சென்னை சிட்டியில் கிடையாது ஆமாம் செக்ஷன் ஆட் பண்ணியிருக்கிறோம் அதுதான் கொடுப்பாங்க உங்களுக்கு என்னென்ன செக்ஷன்ஸ் என்ன ஆட் பண்ணுறோன்றது உங்களுக்கு ஆட் பண்ணியாச்சு ஆல்ரெடி கொடுக்குறேன் அடிஷ்னல் சார்ஜ் அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் இவனோட மெயின் ஆக்டிவிட்டி ரெண்டாயிரத்தி கடைசி கேஸ் அவனுக்கு ரெண்டாயிரத்தி அப்புறம் கேஸ் இல்லை அவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ஒரு அனிமல் இது பெட் கிளினிக்கில் ஒரு சின்ன வம்பு பண்ணுறோம் அதுவும் நம்ம தகவலுக்கு வந்துருக்கு மற்றபடி ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்கு அப்புறம் மேலே

அதான் சொல்லிட்டான்ல ஒரு குற்றவாளி எந்த அரசியல் கட்சியில் இருந்தால் எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாதுங்க அவன் எந்த கட்சியில் இருந்தாலும் அவன் மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறோம் இந்த தேவையில்லாமல் நீங்கள் தான் பெருத்தப்படுத்துறீங்க எங்களுக்கு அவன் எந்த கட்சிக்காரன்றது முக்கியமே கிடையாது இதில் ஒன்று காவல்துறையை நம்பி கரெக்டான டைமில் ஒரு நாள் டிலே ஆனால் கூட அந்த மாணவி நமக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அவங்க நம்பிக்கையை தக்க வைக்கிற மாதிரி நாம் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அவங்க தரப்பில் வரைக்கும் காவல்துறை நல்லா பண்ணியிருக்கிறாங்கன்னு எல்லோரும் அண்ணா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும் இருக்கட்டும் அவங்க காவல்துறை மேலே நல்ல நம்பிக்கை வச்சுருந்தாங்க அதை நாம் உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் நடவடிக்கை எடுத்துருக்குறோம் இதுக்கு மேலே அதே மாதிரி இருக்கும் புகார் அளித்த அன்று நிறைய பேரை கூப்பிட்டு வந்தோம் சரிங்களா நிறைய பேரை கூப்பிட்டு வந்தோம் அவங்கள்ட்ட இருந்து எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சோம்

இது நல்ல கேள்வி எப்படி வந்து வந்து சொன்னாங்களோ அந்த மாதிரி எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் இவங்க அவங்க காவல்துறை அணிக்கு புகார் கொடுக்கணும் கொடுத்தா நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் இல்லை டெக்னிக்கல் கிழிச்சலும் ஓப்பனாக இருந்தது அதை எடுத்து அதை பண்ணக்கூடாதுன்றது தெரியும் இல்லையா வந்திருந்தால் ப வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம் சரி இது பொதுவாக எல்லாத்துக்குள்ளதே கேளுங்களேன் உங்களுக்குள்ளே தான் நான் தனியாக சொல்கிறேன் மீடியாவுக்கு தெரியணும் மீடியா ரொம்ப பொறுப்பான ஒரு இது இல்லையா அவங்க வந்து இந்த தகவலை தான் வெளியே விடணும் இந்த தகவலை வெளியே விடக்கூடாதுன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும் அதையும் மீறி அதை அப்படி விட்டுருந்தா அவங்க மேல நடவி எல்லாருக்கும் இருக்காது வீடியோ காரங்களுக்கு அதை கண்டுபிடிச்சிடா எங்களுக்கும் கொஞ்சம் வேலை கொடுங்க நாங்களும் கண்டுபிடிக்கிறோம் எல்லாம் நீங்களே பண்ணிட்டேன் சொல்றேன் அது விசாரணை முடிவில்லை சொல்றேன் വേറെ ഐഡിയ റൈറ്റ് താങ്ക് യു